அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எச்சில் துப்புவதுடைய சில ஒழுக்கங்கள். என்னது எச்சில் துப்புறதுக்கு சில ஒழுக்கங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, கண்டிப்பாக எச்சில் துப்புவதற்கும் சில ஒழுக்கங்கள் இருக்குது. அதாவது நாம் ரோட்டில் போயிட்டுருப்போம், அப்போ என்ன பண்ணுவோம், தாறுமாறாக திடீர்னு எச்சில் வந்துச்சுன்னா எங்கே வேணாலும் துப்பிடுவோம். அந்த மாதிரி துப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கும் சில ஒழுக்கங்கள் இருக்குது. அது என்னன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போமா? முதல்ல நாம் வந்து எப்போவுமே இடது பக்கமாக தான் எச்சிலை துப்பணும், வலது பக்கம் எச்சிலை துப்பக்கூடாது. ஒருவேளை நாம் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கும்போது நம்மளுடைய இடது பக்கம் வந்து கிப்லாவை நோக்கின மாதிரி நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னா கிப்லாவுடைய திசையை நோக்கி நாம் எப்போவுமே எச்சிலை துப்பக்கூடாது. அப்போ என்னடா அது இடது பக்கமும் துப்பக்கூடாது வலது பக்கமும் துப்பக்கூடாது அப்படின்னா எங்கே தான் துப்புறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேங்க. அது வந்து நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடைய நடுப்பகுதி, அதாவது ரோட்டுடைய ஓரமாகவும் நாம் நடந்து போயிட்டுருக்கக்கூடிய நடுப்பகுதியிலையும் தான் எச்சிலை துப்பணும். இன்ஷா அல்லாஹ் எச்சில் துப்புவதோட முறை வந்து இதுதான். இன்றைக்கி நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.